இண்டிகோ விமானத்துல டிக்கெட் புக் பண்ணி ஃப்ளைட் கேன்சல் ஆகி பணம் போச்சுன்னு கவலைப்படுறீங்களா? கவலைப்படாதீங்க. மத்திய அரசு இப்போ இண்டிகோ நிறுவனத்துக்கு ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்கு. உங்க பணம் முழுசா உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. கடந்த சில நாட்களா, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து ஆயிரக்கணக்கான இண்டிகோ விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஐநூற்று ஐம்பதுக்கும் மேல விமானங்கள் ரத்து. இதனால பயணிகள் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் இப்போ களத்துல இறங்கி இருக்கு. இப்போ வந்திருக்க முக்கியமான அப்டேட் என்னன்னா, முதல் விஷயம், டிசம்பர் ஐந்து முதல் டிசம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வரை ரத்து செய்யப்பட்ட எல்லா டிக்கெட்டுகளுக்கும் ஃபுல் ரீஃபண்ட் இண்டிகோ திருப்பி தரணும். ரெண்டாவது, பணத்தை ரீஃபண்ட் செய்ய தாமதம் பண்ணக்கூடாது. உடனடியா பயணிகளோட வங்கி கணக்குக்கே ஆட்டோமேட்டிக் ரீஃபண்ட் அனுப்பணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. நீங்க தனியா போய் அலைய தேவையில்லை. இது மட்டும் இல்ல, விமானம் ரத்து ஆனதுனால லக்கேஜ் மிஸ் ஆகியிருந்தா அதை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல உங்ககிட்ட ஒப்படைக்கணும். அது போல வேற தேதிக்கு டிக்கெட் மாத்துனா அதுக்கு எந்த எக்ஸ்ட்ரா கட்டணமும் வசூலிக்க கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. சோ உங்க அக்கவுண்ட்ல பணம் வந்துருச்சான்னு செக் பண்ணுங்க. அப்படி வரலனா இண்டிகோவோட உதவி மையத்தை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை பாதிக்கப்பட்ட உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.